ரஜினி வந்தால் பல கட்சிகள் காணாமல் போய்விடும் auditor gurumurthy. ரஜினி அரசியலுக்கு வந்தால் பல கட்சிகள் அழிக்கப்பட்டுவிடும் என auditor gurumurthy தெரிவித்துள்ளார். அரசியல் பிரவேசம் குறித்த ரஜினியின் அறிவிப்பு ஒட்டுமொத்த அரசியல் சூழலையும் மாற்றிவிடும் என்றும் அவர் கூறினார். இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய ரஜினி தான் அரசியலுக்கு வருவதாக தன்னை சந்திப்பவர்கள் கூறுவதை மறுக்கவில்லை என்றார். அதே நேரத்தில் ரஜினி அரசியலுக்கு வருவதற்கு தமிழக கட்சிகள் சிலவும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் auditor gurumurthy தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்தார். அப்போது கடந்த சில மாதங்களாக rajinikanth பேசி வருவதை பார்த்தால் அவர் அரசியலுக்கு வருவதில் தீர்க்கமாக உள்ளார் என்பது தெரிகிறது என்றார். அரசியல் பிரவேசம் குறித்த ரஜினியின் அறிவிப்பு ஒட்டுமொத்த அரசியல் சூழலையே மாற்றிவிடும் என்றும் auditor gurumurthy கூறினார். மேலும் rajinikanth அரசியல் கட்சி தொடங்கினால் பல கட்சிகள் அழிக்கப்பட்டுவிடும் என்றும் அவர் தெரிவித்தார். rajinikanth பெரும்பாலும் மாநில கட்சி ஒன்றை தொடங்கி பாஜக போன்ற தேசிய கட்சியுடன் கூட்டணி வைப்பார் என தெரிகிறது என்றும் அவர் கூறினார். இது போன்ற ஒரு மனநிலையில்தான் rajinikanth உள்ளார் என்று தான் நினைப்பதாகவும் gurumoorthy கூறினார். ரஜினி அடிப்படையில் ஒரு ஆன்மீகவாதி என்ற அவர் இந்து மத கொள்கையில் ரஜினிக்கு உடன்பாடு உண்டு என்றார். ரஜினி ஏற்கனவே தான் மோடியின் ரசிகன் என கூறியதையும் gurumoorthy சுட்டிக்காட்டினார். ரஜினிக்கும் மோடிக்கும் இடையே நல்ல உறவு உள்ளது, எனவேதான் அவர் பாஜகவுடன் கூட்டணி வைப்பார் என்று எண்ணுவதாகவும் gurumoorthy கூறினார். அதே நேரத்தில் rajinikanth பாஜகவில் சேர்வது என்பது முறையானதாக இருக்காது என்றும் அவர் தெரிவித்தார். ஏனென்றால் rajinikanth மிக உயர்வான மனிதர் என்றும் பாஜகவின் சில நடைமுறைகளால் அவரை கட்டுப்படுத்த முடியாது என்றும் அவர் கூறினார். பாஜகவுக்கு என சில விதிகள் உண்டு என்றும் gurumoorthy தெரிவித்தார். எடுத்துக்காட்டுக்காக பொதுச் செயலாளர் வந்தால் அவரை மாநில தலைவர் நேரில் சென்று சந்திக்க வேண்டும். ரஜினியை போன்ற மக்கள் செல்வாக்குள்ள ஒரு தலைவர் ஒரு பொதுச் செயலாளரை நேரில் சென்று சந்திப்பது எப்படி சரியாக இருக்கும் என்று auditor gurumurthy கேள்வி எழுப்பினார். Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.